வணக்கம், என் பெயர் அகுல் தர்ஷன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உற்ற உறவு ஆயினும் தர்மத்தின் பக்கம் நிற்பதே அவசியம் என்பது ஆகும். தசரதரிடம் கைகேயி இரண்டு வரங்களை பெற்றார். அவை: ஒன்று, ஸ்ரீராமரை காட்டிற்கு 14 வருடங்கள் வனவாசம் செல்ல வேண்டும் என்று ஆகும். இரண்டாவது, பரதன் ஆட்சி செய்ய வேண்டும் என்பதாகும். அதனால் தசரதர் தன் அன்பு மகனான ஸ்ரீராமரை காட்டிற்கு வனவாசம் அனுப்ப வேண்டியது ஆயிற்று. இதில் இருந்து தசரதர் உற்ற உறவு ஆயினும் தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டும் என்பதை புரிந்து தன் அன்பு செலுத்த அன்பு மகனான ஸ்ரீராமரை காட்டுக்கு செல்ல கட்டளையிட்டார். இதே போன்று மற்றொரு இடத்தில் சுக்ரீவனின் மனைவியை அவரது அண்ணனாக வாலி கவர்ந்து சென்று விட்டார். அவரிடம் இருந்து தன் மனைவியை காப்பாற்ற ஸ்ரீராமரை சுக்ரீவர் அணுகினார். இதில் இருந்து தன் அண்ணனான வாலி தவறு செய்ததால் உற்ற உறவாக இருந்தாலும் தர்மத்தின் பக்கம் நிற்பதே அவசியம் என்பதை உணர்ந்த சுக்ரீவன் ஸ்ரீராமரிடம் சென்று உதவி கேட்டார். இதேபோல் மற்றொரு நிகழ்வில்
ராவணன்.
ராவணன் சீதையை கவர்ந்து இலங்கையில் அசோகவனத்தில் அடைத்து வைத்தார். இதை விபீஷணர் தன் அண்ணனான ராவணனிடம், நீங்கள் செய்வது தவறு, அடுத்தவரின் மனைவியை கவர்ந்து வருவது தர்மம் அல்ல, அதனால் சீதையை ஸ்ரீராமரிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கூறினார். இதை ஒப்புக்கொள்ளாத ராவணன் சீதையை ஸ்ரீராமரிடம் ஒப்படைக்க முடியாது என்று கூறிவிட்டார். இதனால் கோபமடைந்த விபீஷணன் உற்ற உறவாக இருந்தாலும் தர்மத்தின் பக்கம் நிற்பதே அவசியம் என்பதை உணர்ந்து ஸ்ரீராமரிடம் சென்று சரணடைந்தார். அதனால் உற்ற உறவாக இருந்தாலும் எப்பொழுதும் தர்மத்தின் பக்கமே நிற்க வேண்டும். ஸ்ரீராமஜெயம். நன்றி.